ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 829. ஓம் வித்யா வினய சம்பன்னாய நமக. எல்லா வித்தைகள் இருந்தாலும் அடக்கத்துடன் இருந்தவருக்கு நமஸ்காரம். வித்யா வினய சம்பன்ன, அதாவது கல்வி கேள்விகளிலும் அல்லது எந்த ஒரு துறையிலும் பூரண ஞானம் பெற்ற ஒருவரிடம் வினயம் அல்லது தன்னடக்கம் இருந்தால்தான் அது சோபிக்கும். நிறைகுடம் தழும்பாது என்பது பழமொழி. ஞானம் நிறைய பெற்றவர்கள் அதை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். எல்லோரும் தங்கள் திறமை பற்றி பெருமை பேசும்போது எல்லாம் நிறைந்திருப்பவனோ அமைதியாக ஒன்றுமே அறியாதவன் போல் இருப்பான். உதாரணமாக நவவியாகரண பண்டிதர் என புகழப்பட்ட அனுமன் கடலை கடப்பது என்று கேள்வி எழுந்தபோது ஒவ்வொருவரும் அவரவர் பலம் திறமை பற்றி பேசிய போது மௌனமாக ஒரு மூலையில் அமர்ந்து இருந்தார் யாவும் அறிந்த எதையும் சாதிக்க வல்ல ஹனுமான். எல்லா ஞானமும் குடிகொண்டிருந்த போதும் பாபா ஒன்றுமே அறியாதவர் போல் ஒரு பித்துக்குள்ளி பக்கீராக ஒரு குக்கிராமத்தில் ஒதுங்கி இருந்தார். ஸ்லோகம் 830. ஓம் விதேயாத்மனே நமக. தன்னடக்கம் பூண்டவருக்கு நமஸ்காரம். தன்னடக்கம் என்று சொல்லும் போது அது மிகவும் எளிதாக பெறக்கூடிய ஒன்று என தோன்றும். ஆனால் இதை பெறத்தான் உறுதியான நெஞ்சம் வேண்டும். ஒரு அறிவியலியோ கல்வியற்றவனோ வலிமையற்றவனோ தனம் இல்லாதவனோ அடக்கமாக இருந்தால் அது காலத்தின் கட்டாயம். ஆனால் எல்லாம் பெற்றிருந்தும் அடக்கத்துடன் இருப்பது என்பது போற்றப்பட வேண்டியது. பாபாவை ஒரு மகான், ஒரு அவலியா என சீரடி மக்கள் வழிபட ஆரம்பித்த போது மௌலானா ஜாபர் அலி பாடம் கற்க தம்முடன் ரகதாவுக்கு வரச் சொல்லி அழைத்த போது பாபா சற்றும் தயக்கமின்றி அவருடன் சென்று அவருக்கு எல்லா விதமான சேவைகளையும் செய்தார். ஒரு நாள் நானாவாலி அவரை எழுந்திருக்க சொல்லிவிட்டு அந்த ஆசனத்தில் அமர்ந்த போதும் பாபா எந்த தடையும் சொல்லவில்லை, எந்தவித விருப்பமின்மையும் காட்டிக்கொள்ளவில்லை. ஒரு சமயம் பாபா பக்தர்களிடம், உங்கள் சேவர்களுடைய சேவகன் நான், நான் உங்களுக்கு கடன் பட்டவன் என கூறினார். ஸ்லோகம் 831. ஓம் வீரியவதே நமக. தைரியமானவருக்கு நமஸ்காரம்.
தைரியமாக இருப்பது அல்லது கோழைத்தனமாக இருப்பது போன்ற உணர்ச்சிகள் எல்லாம் மனம் தேகம் சம்பந்தப்பட்டவை. தேகாபிமானமே இல்லாமல் மனதை முழுதும் கட்டுப்படுத்தி எப்போதும் சச்சிதானந்த நிலையிலேயே இருந்த பாபாவை இந்த உணர்ச்சிகள் எல்லாம் நெருங்கும் சாத்தியமில்லை. இரவு பகலாக காடுகளில் திரிந்து கொண்டு மரங்களின் கீழே தங்கிக் கொண்டு இருந்தவர் பாபா. சீரடி வந்த சில ஆண்டுகளுக்கு பின்னரே மசூதியில் வாசம். ஒரு திருட்டு வழக்கு சம்பந்தமாக பாபா சாட்சியாக சேர்க்கப்பட்டு நீதிமன்றத்தில் இருந்து அவருக்கு சம்மன் வந்தது. ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் எடுத்து வந்தார். பாபா அதை வாங்கி கிழித்து துணியில் போட்டு விட்டார். இரண்டாம் முறையும் சம்மன் வந்தது. அப்போதும் அதே முடிவுதான். அடுத்ததாக பிடிவாரண்டு அனுப்ப உபதேசித்தனர். நானா சாஹிப் போன்ற உயர் அதிகாரிகள் நீதிபதியிடம் பாபாவை பற்றி பேசி சீரடிக்கு ஒரு கமிஷன் அனுப்பி பாபாவிடம் விசாரிக்க ஏற்பாடு செய்தனர். பாபா உறுதி படைத்தவர். ஸ்லோகம் 832. ஓம் விவிக்த தேச சேவினே நமக. ஜனங்கள் நிறைந்த இடங்களை விட்டு தனிமையான இடத்தை நாடியவருக்கு நமஸ்காரம். வைராக்கியம் நிறைய பெற்று ஒளிவீசு பிரகாசமான வதனத்துடன் அச்சமறியா இளம் வாலிபனாக பாபா சீரடிக்கு வந்தார். அந்த முதல் வருகைக்கு பின் பாபா அடிக்கடி ஒவ்வொரு இடமாக சென்று கொண்டே இருந்தார். பாபாவின் அலைந்து கொண்டே இருக்கும் காலகட்டம் சாந்துபாய் பட்டேலின் திருமண கோஷ்டியுடன் வந்த பிறகும் கூட பாபா ஒரு அநேகதராக, தங்குமிடம் ஏதும் இல்லாதவராக வனப்பிரதேசங்களில் அலைந்து கொண்டிருந்தார். நாரதர் தமது பக்தி சூத்திரங்களில் கூறுகிறார், மகான்கள் தனிமையை நாடுகிறார்கள், உலக தலைகளை வெட்டி விடுகின்றனர். தனது என்ற எண்ணம் மமதை எதுவும் இல்லாது எந்த பலனையும் எதிர்பார்ப்பதில்லை. அவர்கள் தங்கள் செயல்கள் யாவற்றையும் இறைவனிடமே அர்ப்பணிக்கின்றனர். அவர்களுக்கென்று தங்கும் இடம் கிடையாது. பிற்காலத்தில் பாபா மசூதியை தமது வாசஸ்தலமாக்கிக் கொண்டார். அப்படியும் இரவில் உறங்குவதே தங்குவது எல்லாமே முக்கிய பொருள் எனில் பாபாவுக்கு ஒரே தங்குமிடம் என இருந்தது. ஓர் இரவு விட்டு மறு இரவு என மாறி மாறி அவர் மசூதியிலும் சாவடியிலும் தூங்கினார். இவ்வாறு ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி ஸ்ரீ சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு என்ற நூலில் எழுதியுள்ளார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.